Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை லூக்கா 14வது அதிகாரம் 11வது வசனம். Luke chapter 14 verse 11. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். He who humbles himself will be exalted. Hallelujah. ஏசப்பா இன்றைக்கு ஒரு அழகான காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். நம்மளை நாமளே தாழ்த்துகின்ற பொழுது, கர்த்தருக்கு முன்பதாக எல்லா காரியங்களையும் நம்மளை தாழ்த்துகின்ற பொழுது கர்த்தர் நம்மளை உயர்த்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இன்றைக்கு ஒரு சின்ன பொசிஷன்ல நம்ம இருக்கிறோம். கர்த்தர் அதுல இருந்து உயர்த்தும் பொழுது நம்ம எப்படி இருக்கணும் தெரியுமா? நம்மளை தாழ்த்துகிறவர்களாக இருக்கணும். நம்ம அங்க போய் நின்றுட்டு நான் இவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம பெருமையாக நம்ம பேசிக்கொண்டு இருக்கிற கூடாது. நம்ம தாழ்மையாக இருக்கணும். நம்மளை தாழ்த்தணும். எல்லா காரியத்திலையும் கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்கிறாருன்னு சொல்லி நம்ம அறிந்து கொள்ளணும். சிலர் இன்னைக்கு என்ன தெரியுமா செய்வாங்க? ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல, ஒரு ஹை பொசிஷன்ல வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்லுவாங்க, நான் என்னுடைய கடின முயற்சினால தான் இவ்வளோ ஒரு பொசிஷனுக்கு வந்தேன், நான் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம், நான் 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 சொல்லிட்டு தங்களை குறிச்சே அவங்க மேன்மை பாராட்டி கொண்டு இருப்பாங்க. ஆனா வேத வசனத்தின் மூலமாக ஏசப்பா இன்னைக்கு தெளிவாக உங்களோட பேசுகிற காரியம் என்ன தெரியுமா? நீ எந்த பொசிஷன்ல நீ இருந்தாலும், எவ்வளோ பெரிய டேலண்டடான பர்சனா இருந்தாலும், உன்னை படைச்சது தேவன். உனக்குள்ள அந்த கிருபைகளையும் டேலண்ட் எல்லாவற்றையும் கொடுத்தது தேவன். அப்போ நீ என்ன சொல்லணும்? ஏசப்பா எனக்கு இந்த டேலண்ட் கொடுத்தாங்க, ஏசப்பா எனக்கு இந்த ஒரு பொசிஷன் கொடுத்தாங்க, அவருடைய கிருபைனால தான் நான் இன்னைக்கு இந்த ஒரு பொசிஷன்ல இருக்கிறேன், அவருடைய கிருபைனால தான் நான் இந்த மாதிரி ஒவ்வொரு காரியங்களையும் நான் சரியா நேர்த்தியா செய்யறேன் அப்படின்னு சொல்லி அந்த கனத்தையும் மகிமையையும் நீங்க இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க செலுத்தணும். அப்போ நீங்க அப்படி நீங்க உங்களை தாழ்த்துகின்ற பொழுது இன்னும் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மேன்மையாக இருப்பீங்க. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. வேத வசனம் நம்மளுக்கு அப்படிதான் வாழ கற்றுக் கொடுக்கின்றது. எல்லாமே நம்மளுடைய டேலண்ட்ல, நம்மளுடைய ஹார்ட் ஒர்க்னால தான் நம்ம ஒரு நல்ல பொசிஷனுக்கு வர முடியும்னு சொல்லி தப்பான ஒரு கணக்கு போட்டு வாழாதீங்க. ஏசப்பா நம்மளுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார், எல்லாமே நமக்கு கொடுத்தது தேவன் இயேசு கிறிஸ்து. நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு அந்த காரியங்கள்ல நம்ம செய்கிறதுக்கும் ஏசப்பா தான் உதவி செய்வார், ஏசப்பா தான் கிருபை கொடுக்கணும். அப்ப நம்ம ஏசப்பாவை மகிமைப்படுத்தணும், நம்மளை தாழ்த்தணும், ஏசப்பாவை உயர்த்தணும். நீங்க செய்வீங்களா? எந்த பொசிஷனுக்கு போனாலும், எப்படிப்பட்ட ஒரு பெரிய டேலண்டடான ஒரு பர்சனாக இருந்தாலும், ஒரு பெரிய சயின்டிஸ்டாவே நீங்க இருந்தாலும் கூட, ஏசப்பாவுடைய நாமத்தை உயர்த்துங்க, அவரை உயர்த்துங்க, உங்களை தாழ்த்துங்க. கர்த்தர் நிச்சயம் இன்னும் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. நாம் எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, வாலிப நாட்கள் ஆண்டவரே ஏசப்பா, எந்த ஒரு பெருமையான எண்ணங்களுக்குள்ளேயும் போகாதபடி ஆண்டவரே பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா தங்களை ஆண்டவரே தாழ்த்துகிற அந்த பக்குவத்தை நீங்க கொடுங்க. உங்களுக்கு முன்பதாக ஆண்டவரே எங்களை தாழ்த்துறதுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே நீங்க மாத்திரம் ஆண்டவரே மகிமைப்படணும். நீங்க தான் உயர்ந்தவர், சிறந்தவர் அப்பா. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்க நல்லா படிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல டேலண்ட் கொடுத்தது ஏசப்பா. நீங்க கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல ஒரு பொசிஷன் வர்றதுக்கு கிருபை செய்தது ஏசப்பா. அவர் தான் எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்தார். அதனால அவரை உயர்த்துங்க. அவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். God bless you. Have a joyful day.